Hello friends, welcome to Rngnagai. இப்போ என்ன வீடியோனா மீன் பாருங்க, மீன் பாருங்கள். பண்ணா மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஐம்பது ரூபா. அப்புறம் ஆஞ்சிட்டு கழுவி இது பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனெல்லாம் போட்டுறேன், எல்லாத்தையுமே குழம்புல போட்டுற வேண்டியதான். இந்த கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனுன்னா ஒரு வேலை ஈஸியாக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே குழம்பா வச்சிட்டோம்னா அதுவே போதும். மித்த எதுனா தான் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இது மீன் குழம்புனா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் போட்டு நல்லா கொதி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.